சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை போன்ற புண்ணிய திருத்தலங்களில் மலையை வலம் வந்து வழிபடுவது அனைத்து விதமான நலன்களையும் கொடுக்கும். பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து மனக்குறைகள் நீங்கி நிறைவான மகிழ்ச்சியை தருவதாகும். ஆடி பௌர்ணமிக்கு வேறு என்னவெல்லாம் சிறப்புகள் உள்ளது என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து சிவ பெருமானையும் அம்மனையும் வழிபடுவதால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பௌர்ணமி என்றாலே பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவதுதான் சிவனடியார்களின் நினைவிற்கு வரும். பௌர்ணமியில் சத்ய நாராயண பூஜை செய்து வழிபடுவதும் அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி அள்ள குறையாத செல்வங்களை அள்ளிக் கொடுக்கும். சித்திரை, கார்த்திகை, ஆடி, தை உள்ளிட்ட சில கரிப்பிட்ட மாதங்களில் வரும் பௌர்ணமி மிகவும் விசேஷமானதாகும். பொதுவாக பௌர்ணமி சிவன், அம்பிகை, பெருமாள், முருகன் ஆகியோருக்குதான் சிறப்புடையாக சொல்லப்படும். ஆனால் ஆடி மாத பௌர்ணமி தனித்துவமானதாகும். இந்த நாள் விநாயகர் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும். ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமியானது உத்திராட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும். இந்த நாளில் சிவன் கோவில்களில் சோடச வடிவத்தில் யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்கள் நடத்துவார்கள். விநாயகப் பெருமானின் பதினாறு வடிவங்களில் ஒன்று சோஷ வடிவமாகும். அதனால் ஆடி பௌர்ணமியில் சிவனுடன் விநாயகரையும் சேர்த்து வழிபடுவது மிகவும் சிறப்புடையதாகும். ஆடி பௌர்ணமி அன்று அனைத்து சிவன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். இந்த நாளில் சிவ பெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு நிற பட்டாடை சமர்ப்பித்து கருமுத்தம்ப பூவினால் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலை கட்டி போட்டோ வழிபடலாம். மூங்கில் அரிசி பாயசம் நைவேத்தியம் படைத்து வழிபட்டால் எப்படிப்பட்ட பகையும் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் நார்த்தம் பழம் சாதமும் நைவேத்தியமாக சிவனுக்கு படைப்பது உண்டு. ஆடி பௌர்ணமியில் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால் சிவனையும் மகாவிஷ்ணுவையும் ஒன்று சேர்ந்த வடிவமாக தரிசிக்க ஆசைப்பட்ட அம்பிகை பூலோகம் வந்து கடும் தவம் புரிந்தார். அவருக்கு ஹரியும் ஹரினும் இணைந்த உருவமாக சங்கரநாராயணர் திருவுருவத்தில் காட்சி கொடுத்து அருளியதும் இந்த திருநாளில்தான். மாத பௌர்ணமியில் சங்கரன் கோவில் திருத்தலத்தில் கோமதி அம்மன் தவக்கோலத்தில் காட்சி தருவது மிக முக்கியமான ஒன்றாகும். இதற்கு ஆடி தபசு என்று பெயர். இந்த நாளில் சிவனையும் கோமதி அம்மனையும் நாராயணரையும் விளக்கேற்றி வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
இந்த ஆண்டு ஆடி பௌர்ணமியானது ஜூலை இருபத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஜூலை இருபதாம் தேதி மாலை பூஜ்ஜியம் ஆறு பத்து மணி துவங்கி ஜூலை இருபத்தோராம் தேதி மாலை பூஜ்ஜியம் நான்கு ஐம்பத்தொன்று வரை பௌர்ணமி திதி உள்ளது. ஜூலை இருபதாம் தேதி மாலையே பௌர்ணமி திதி துவங்கினாலும் சூரிய உதய நேரத்தில் என்ன திதி உள்ளதோ அதுவே அன்றைய நாளுக்கான திதி என்பதால் ஜூலை இருபத்தோராம் தேதியே ஆடி பௌர்ணமியாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இருந்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பக்தர்கள் ஜூலை இருபதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பிறகு கிரிவலத்தை துவக்கி ஜூலை இருபத்தோராம் தேதி மாலை பூஜ்ஜியம் ஐந்து இருபது மணிக்கு முன்பாக நிறைவு செய்துவிடுவது சிறப்பானதாகும்.